S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் பொம்மக்குட்டம்பேட்டை தாளாம்பாடியில் இருக்கிறேங்க. கரெக்டாக ஒரு நாலாயிரத்தி இரநூறு சதுரடி சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. வடக்கு வாசப்படிங்க. இந்த சொத்து பார்த்தா கமர்ஷியலுங்க. பக்கத்தில் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. நிறைய பேர் பெரிய பெரிய வீடு கட்டிருக்கிறாங்க, அப்பார்ட்மெண்ட்டு. இந்த சொத்து வந்து வாங்கி விற்றாலும் ரீசேல் பண்ணாலும் ஒரு லாபம் கிடைக்கும். அதேமாதிரி சொத்தை பொறுத்தவரை எந்த லோனுமே கிடையாதுங்க. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இந்த சொத்து வந்து பார்த்தா ரெண்டு சிறப்பம்சங்க. பக்கத்தில் குடியிருப்பு, அதே மாதிரி உங்களுக்கு ரீசேல் மதிப்புடையது. வாங்கி விற்றா உங்களுக்கு ஒரு நல்ல கணிசமாக லாபம் கிடைக்கும். இது என்ன ரேட்டு சதுரடி அப்படின்னு டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். ரெண்டு மனை, ஒரு மனையோட அளவு ரெண்டு நூறு, ரெண்டாவது மனையோட அளவு ரெண்டு நூறு, மொத்தமாக நாலாயிரத்தி இரநூறு சதுரடிங்க. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இதாங்க அந்த சொத்து, வடக்கு வாசப்படி பார்த்துட்ருக்கீங்க. ரீசேல் மதிப்புடையது. கரெக்டாக உங்களுக்கு பொம்மைக்கொட்டை மேட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸு. இது வந்து பார்த்தா உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு ரெண்டு, அதாவது சொந்தத்துக்கும் உபயோகப்படுத்தலாம். அதே மாதிரி வாங்கி ஒரு லாபகரமாக கை மாற்றுறதும் உதவும். வேணுங்கிறேன் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த உரிமையாளர் வந்து என்னோடய யூடியூப் சப்ஸ்கிரைபரு. இடம் பிடிச்சுன்னா இமீடியட்டாக உங்களுக்கு சிட்டிங் உட்கார வச்சு கிரைய ஏற்பாடு நான் பண்ணி கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.